நீங்கள் கேட்கவிருப்பது Avappeyar. கச்சேரி சிறுகதை தொகுப்பிலிருந்து ஒரு சிறுகதை. எழுதியவர் தி. ஜானகிராமன். ஒலி வடிவில் வழங்குபவர் Gomathi ஸ்ரீ. Avappeyar. கண்ணுசாமி பிள்ளை வண்டியை கட்டச் சொன்னார். ராவ் பகதூர் கைலாச முதலியார் ஹைஸ்கூலில் பழைய மாணவர்களின் கமிட்டி கூட்டம் 8:30 மணிக்கு தொடங்குகிறது. கூட்டத்தில் கலந்து கொள்வோருக்கு இட்லி காபி உண்டு. 35 வருஷங்களுக்கு முன்னால் அது ஆரம்ப பள்ளிக்கூடமாய் இருந்தபோது 3வது வகுப்போடு கண்ணுசாமி பிள்ளை படிப்பை நிறுத்திவிட்டாலும் பஞ்சாயத்து போர்டு தலைவரானதற்காகவும் மண்ணெண்ணெய் வியாபாரத்தில் மாடி வீட்டுக்கும் 3 லகரத்திற்கும் முதலாளியாகிவிட்டதற்காகவும் பழைய மாணவர் சங்கத்திற்கு திடீரென்று அவர் மீது அன்பு பொங்கி வழிந்து ஓட ஆரம்பித்து விட்டது. சங்க கூட்டம், பள்ளிக்கூடத்து எக்ஸிபிஷன் ஆண்டு விழா, வீரசிவாஜி நாடகம், குருளையர் சாரணர் கூட்டம், விளையாட்டுப் போட்டி எல்லாவற்றிற்கும் அவரை பார்வையாளராகவும் தீர்ப்பாளராகவும் தலைவராகவும் காரியக்குழு அங்கத்தினராகவும் பொறுக்கி பற்பல பதவிகளை அவர் மீது சொரிந்து விட்டார்கள். பெரிய மனுஷனாக ஆனாலும் சங்கடமாகத்தான் இருக்கிறது. கும்பாபிஷேகத்திலிருந்து குருளையர் ராலி வரையில் நன்கொடைகளுக்கு முதல் கையெழுத்தை அவர்தான் போட வேண்டுமாம். ஆகி வந்த கையாம். வண்டி பூட்டியாகிவிட்டது. எதிர்வீட்டு சுப்பட்டாவை ஏறச் சொல்லிவிட்டு பின்னால் ஏறிக்கொண்டார் கண்ணுசாமி பிள்ளை. சுப்பட்டாதான் இப்போதெல்லாம் அவருக்கு நன்மந்திரி, நற்றுணை, வழிகாட்டி எல்லாம். சீட்டாட்டத்துக்கு நிரந்தரமான கை, பிரயாணத்திற்கு நிரந்தரமான துணை, நாடகம் பார்க்க தோழன் எல்லாம் சுப்பட்டா என்கிற சுப்பிரமணிய உடையார்தான். சுருக்கமாக
Sample complete. Ready to continue?